Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு வீடியோவில் நிறையவே அப்டேட்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின். நீங்கள் வீடியோ கிளிக் பண்ணி வந்திருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு அப்டேட்டை பார்க்க தான் வந்திருக்கீங்க. ஸோ என்ன அப்டேட்டை தெரிஞ்சுக்க வந்தீங்க? அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி ரெகுலராக வீடியோ பார்ப்பேன்ப்பா அப்படின்ற மாதிரி ஏதாவது எண்ணத்தில் வந்தீங்களா? எதுக்காக இந்த வீடியோ கிளிக் பண்ணீங்க? தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்குங்க. கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி சூப்பரான அப்டேட்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட், ரியல்மிலேருந்து இந்தியாவோட first Snapdragon Elite eight elite processor மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரியல்மியோட ஜிடி செவன். ஸோ அறுபதாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ரிவ்யூஸ் இப்போ ஃபர்ஸ்ட் வர ரிவ்யூஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் பெருசாக ஒர்த் இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான் வந்தது. நான் முக்கியமாக ட்ரைன் tech tamil ரிவ்யூ மட்டும்தான் பார்த்துருந்தேன். அவர் வந்து கழுவி கழுவி ஊற்றிருந்தார். கேமராலாம் ரொம்ப மோசம்னு சொல்லியிருந்தார். அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுத்துகிட்டு கேமரா நல்லா இல்லாட்ட எப்படி? அதே மாதிரி அப்டேட்ஸு, இப்போ இருக்கிற பட்ஜெட் மொபைல்ஸ் கூட நாலு வருஷம் அப்டேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டு வருஷம் சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து அமேசான்லேருந்து டெஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு கம்பெனியை லான்ச் பண்ண போகிறாங்களாம். இது என்னடா கம்பெனி அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இது வந்து பிளிங்கிட், ஸ்விக்கி, ஜொமேட்டோலாம் வந்து ஃபாஸ்ட்டாக டெலிவரி பண்ணுறதுக்காக ஒரு அப்ளிகேஷன் வச்சிருக்காங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ டெஸ்ட்ல நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில நிமிஷங்கள்லேயே வீட்டுக்கு டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய கம்பெனிஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இதில் ப்ராடக்ட்ஸ் லோ ப்ரைஸ்லையும் கிடைக்குது. ஸோ லோக்கல் செல்லர்ஸ்க்கு இதனால் நிறைய யூஸ் ஆகவும் செய்யுது. ஆனால் வந்து எங்கள் ஏரியாலாம் கிடையாது, நான் ஒரு குட்டி கிராமம், அதனால் இதெல்லாம் செக் பண்ணி பார்க்க வாய்ப்பே கிடையாது. என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னாலுமே எனக்கு குறைஞ்சது அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் தான் வாங்க முடியும். ஸோ நமக்கெல்லாம் இந்த அப்ளிகேஷன் வராது. ஒருவேளை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அமேசானோட டெஸ்ட் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். டெஸ்ட்காக வேலைக்கு ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்களாம். ஒருவேளை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி நான் அதை பற்றி தேடி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு வேலைக்கிட்டு கூட ட்ரை பண்ணலாம். இது தவிர இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஆரம்பத்தில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட டிசம்பர் எண்டுக்குள்ளே லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. அடுத்து இன்ஸ்டாகிராமில் ஒரு நல்ல அப்டேட்டை ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் நீங்கள் டிஎம் பண்ணும்போது அதில் ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. ஒன்று, நீங்கள் டிஎம் பண்ணுற நேமை நிக் நேமை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு புது நிக் நேம் கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர டிஎம் பண்ணுறீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு உங்களோட லொகேஷன், லைவ் லொகேஷனை ஷேர் பண்ண முடியும் வாட்ஸ்அப் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தவிர புது புது இமோஜிஸ் வந்திருக்கான். ஸோ செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஐக்யூவோட நியோ டென் ப்ரோக்கான அன்டுடு ஸ்கோர்ஸ் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுங்க. ஏன்னா ஐக்யூவோட ஐக்யூ தேர்ட்டின் வந்து டிசம்பர்ல லான்ச் ஆயிரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனோட அன்டுடு ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு லட்சத்தி அறுபதாயிரம் பக்கத்தில் வந்தது. சரிங்களா? ஐக்யூவோட நியோ டென் ப்ரோல பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் வந்துருச்சு. அதில் இருக்கிற ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியா டெக்கோட Dimensity nine four double zero. So nine four double zero நல்ல பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத தான் இதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ கம்மி ப்ரைஸில், அதுவும் ஐக்யூலே கம்மி ப்ரைஸில் ஒரு ஃப்ளாக்ஷிப் கிரேடுக்கு ஒரு மொபைல் பார்க்க முடியுது. ஸோ இதுவும் டிசம்பரில் அது ஜனவரியில் லான்ச் ஆயிரும்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். அடுத்து ஐஃபோனோட ஐஃபோன் செவன் ப்ரோவில் வந்து ஃபைவ் எக்ஸ் பெரிஸ்கோபிக் கேமரா இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஆண்ட்ராய்டெலாம் ஆதி காலத்தில் கொண்டு வந்துட்டாங்கடா, நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் கொண்டு வந்தால் தெளிவாக தான் கொண்டு வரோம்னு ஒரு ஒரு பேச்சு வேற. என்னன்னு சொல்கிறது, ஆண்ட்ராய்டு வளர்ந்துட்டு இருக்காங்க, நீங்கள் தெளிவாக கொண்டு வந்து எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக கிண்டல் பண்ணிட்டு இருக்க, குறிப்பாக ஐஃபோனை கிண்டல் பண்ணிட்டு இருக்க அந்த பெரிஸ்கோபிக் கேமரா வரப்போகுது ஐஃபோன் செவன்டீன் ப்ரோவில். அடுத்து போகோலேருந்து போகோ எஃப் செவன், அது போக எக்ஸ் செவன் ரெண்டுமே பிஏஎஸ் லிஸ்டிங் ஆயிருக்கு. ஸோ போகோ எஃப் செவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்மியோட கே எயிட்டிக்கான ஒரு ரீபிராண்டட் வெர்ஷன். இதில் வந்து Dimensity eight four double zero ப்ராசரோட ஒரு ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட எப்பவும் பார்க்குற மாதிரி அந்த ஐம்பது எம்பி கேமரா செட்டப் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. இதுவே எக்ஸ் செவன் எப்படி இருக்கும்னு செக் பண்ணி பார்க்கும்போது ரெட்மியோட நோட் ஃபார்ட்டீன் ப்ரோ லான்ச் ஆக போகுது. ஸோ அதை ரீபிராண்ட் பண்ணி சிம்பிளாக எட்டு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. ரெண்டோட இந்தியா லான்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசம்பர்ல வாய்ப்பு இல்லை, ஜனவரி அப்போ எதிர்பார்க்கலாம். அடுத்து Realme G T Neo seven seven எஸ்ன்ற மாதிரி வேற ஒரு மாடல் வரப்போகுதாம். இந்த நியோ செவன் டிசம்பர்ல லான்ச் ஆக போது இதனோட பிரைஸ் லிங்க் வந்திருக்கு, முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுதுங்க. அதே மாதிரி நியோ செவன் எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி மட்டும் தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. இதில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்க போகுதாம். அடுத்து Xiaomiலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட், உங்களுக்கு எப்படின்றத அப்டேட்டை கேட்டு சொல்லுங்க. என்னன்னா Xiaomiலேருந்து இப்போ ஒரு ப்ராசரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போன்னு இல்லை, ரொம்ப காலமாகவே Xiaomi ப்ராசரில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே Xiaomiலேருந்து ஒரு ப்ராசர் லான்ச் ஆயிருக்கும் செய்தான். ஸோ இப்படி இருக்கும்போது Xiaomi ஒரு த்ரீ என்எம் ஆர்கிடெக்சரில் பில்ட் பண்ணுற ப்ராசரை Qualcomm அப்புறம் MediaTek போட்டியாக இட்டு வருவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. த்ரீ என்எம் ஆர்கிடெக்சர் அப்படின்றனால இது ஒரு ஃபிளாக்ஷிப் ப்ராசர் அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஜான்வரி பிப்ரவரி இந்த டைம் ஃப்ரேமில் லான்ச் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்கு. ஸோ Xiaomiயோட ப்ராசரோட ஒரு மொபைல் வந்ததுனால ஆப்டிமைசேஷன் நல்லா இருக்கும், ப்ரைஸிங் கம்மியாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்ததுன்னா ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ போட்டி வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து Redmi Note fourteen series இந்தியாவில் லான்ச் ஆக போகுது டிசம்பர் ஒன்பதாம் தேதி. இப்போ இதனோட பிரைஸ் லீக் வந்திருக்கு. Note fourteen இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும், Note fourteen Pro இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும், Note fourteen Pro Plus முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் வரும் அப்படின்றதா லீக். என்கிட்ட கேட்டிங்கன்னா ஓவர் இல்லை, ஓவரோ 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 ஓவர் ப்ரைஸிங் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். லீக்ஸ் தான், உண்மை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நோட் ஃபார்ட்டினா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பதினேழாயிரம் ரூபாய்க்குள்ளேயும், நோட் ஃபார்ட்டின் ப்ரோவை ஒரு இருபது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளேயும், அதே மாதிரி நோட் ஃபார்ட்டின் ப்ரோ ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளேயும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஓகேயான ஒரு டீல் அப்போ கூட. ஸோ பழைய ரெட்மி திரும்பி வந்தாங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸிங் நல்ல ப்ரைஸிங்காக இருக்கும், பார்க்கலாம். அடுத்து ஒன் ப்ளஸோட ஏஸ் ஃபைவ் ஏஸ் ஃபைவ் ப்ரோக்கான லான்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இது வந்து இந்தியாவில் லான்ச் ஆனால் ஒன் ப்ளஸ் இப்போ தேர்ட்டின் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஒன் ப்ளஸ் தேர்ட்டின் ஆர் அப்படின்ற நேமில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ப்ரோ வேரியன்ட் வரது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ இதில் வந்து ஒன்று வந்து எயிட் ஜென் த்ரீயோடையும் ப்ரோ வேரியன்ட் எயிட் எலைட்டோடையும் வரப்போகுது. டிசம்பரில் சைனாவில் லான்ச் ஆகுது. இந்தியாவுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக ஜான்வரி கண்டிப்பாக ஜான்வரியில் அதிகபட்சமாக லான்ச் ஆயிருங்க.
அடுத்து இந்தியாவில் இப்போ பேன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறாங்க. அது என்னடா பேன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது இதில் இருக்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறது மூலமாகவே நம்மளோட டேக்ஸ் டீட்டெயில்ஸ், வரவு செலவு அப்படின்ற டேக்ஸுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பேன் டேன் ரெண்டையும் ஒன்றாக்கி எல்லா டீட்டெயிலையும் ஒரே இடத்துல பார்க்குற மாதிரியான கியூஆர் கோடோட இந்த பேனை கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ இங்கே பழைய பேன் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பழைய பேனுக்கு பிரச்சனை இல்லை. யாருக்கெல்லாம் பேன் டூ பாயிண்ட் ஓ வேணுமோ அவங்க வந்து பேன் டூ பாயிண்ட் ஓ கீழே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, சீக்கிரமாக வரும். வந்தோடனே தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து ட்ராய் சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு சிம் ஏர்டெல்லோ ஜியோ வோடஃபோனோ ஏதோ சிம் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல நெட்வொர்க் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட வெப்சைட்டில் இந்தியா ஃபுல்லாக எங்கெங்க நெட்வொர்க் இருக்குது, அந்த நெட்வொர்க் எவ்வளோ ஏரியா கவர் பண்ணுது, எந்தெந்த ஏரியாலாம் கவர் பண்ணுது அப்படின்ற மேப்பை தெளிவாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் பப்ளிக்காக ஓப்பனாக. ஸோ இதனால நம்ம வந்து அவங்களோட வெப்சைட்லேயே போயிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த இடத்துல இருக்க டவர் எவ்வளோ ஏரியாவை கவர் பண்ணுது, நம்ம போகிற இடத்துல ஏதாவது சிக்னல் இருக்குமா, ஏர்டெல் சிக்னல் இல்லைன்னா அடுத்து ஜியோ இருக்கா, ஜியோ இல்லைன்னா வோடஃபோன் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி கரெக்டாக அந்த சிம்மை நம்ம எடுத்துகிட்டு போகிறதன் மூலமாக நம்மளால் அந்த இடத்துலையும் நெட்வொர்க்கை யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப நல்ல விஷயமா இருந்தால் தெரிஞ்சுது. ஆனால் ட்ராய் நிறைய ரூல்ஸை கொண்டு வராங்க. கம்பெனிஸ் எதுவும் பெருசாக மதிச்ச மாதிரி தெரியல. ஏற்கனவே முப்பது நாள் பேக் தான் கொண்டு வரணும்லாம் சொன்னாங்க. இன்னும் இருபத்தெட்டு நாள் பேக்கில் தான் ஓட்டிகிட்டு இருக்கு. கூட முப்பது நாளைக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டை போட்டு பேக்கை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. எதுவுமே மாறின மாதிரி தெரில. ட்ராய் ஏதாவது அதுக்கான லீகலான ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கான அப்டேட்ஸ். அப்டேட்ஸ் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணணும்னாலும் பண்ணலாம், தப்பு இல்லை, கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.